Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். வைகாசி மாதம் கடக ராசிக்கு என்ன பலன்கன்னு பார்ப்போம். இந்த மாதம் பாருங்கள், கடக ராசிக்கு அதிபதி சந்திரன் போய் ஆட்சி ஆயிட்டார். மூணில் கேது பாருங்கள், ஒம்போதில் செவ்வாயும் ராகும். ஆனால் அஷ்டம சனிங்க எட்டில் ஆட்சியாக இருக்கிறாரு. இந்த மூணில் கேதுவும் ஒம்போதில் செவ்வாய் ராகுவும் எட்டில் சனியும் நமக்கு பாருங்கள், கட்டிடம், மண், மனை, சகோதரம், குழந்தைகள், புத்திர வகையில் அதிக மன உளைச்சலுங்க, கஷ்டங்கள், நஷ்டங்கள், அதிக செலவுகள் ஏற்படும் இந்த மாதம். ஏன்னா பதினொன்றில் சூரியன் இருக்கிறது சிறப்பு. பதினொன்றில் குரு இருந்தும் காப்பாற்றி விடுறார். ஏற்கனவே மாட்டை மாட்டை வச்சுருக்கிறாரு அஷ்டம சனி. ஏழில் சனி வந்ததே கடகராசிக்கு கண்ட சனி வந்துருச்சுங்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு நமக்கு கண்ட சனி வந்துச்சுங்க. இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தி ஆறு மார்ச் வரைக்கும் அஷ்டம சனி நடக்குதுங்க. இப்போ என்ன எவ்வளோ கஷ்டங்கள் நஷ்டம் ஆனதெல்லாம் இப்போ பதினொன்றுக்கு வந்த குரு கொஞ்சம் ஓரளவு நமக்கு நிம்மதியாக அந்த கடன் உடனெலாம் அடைச்சி அது தெம்பு தைரியம் இதெல்லாம் கொடுத்துருவாருங்க. தைரியம் வருதுங்க. ஏன்னா மூணாம் இடத்தை குரு பார்க்குறாரு பதினொன்றுக்கு வந்து, அடுத்தபடியாக அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. கொஞ்சம் துடுக்குத்தனமாக பேசியிருப்போம். இந்த அஷ்டம சனி வந்தால் கூடுதலான வம்பு வழக்கு துன்பம் இதெல்லாம் ஏற்படும். எல்லாம் நம்ம வாயால் தாங்க. ஏன்னா வாக்காதிபதி சூரியனுங்களா இந்த மாதம் கூட பாருங்கள், வாக்காதிபதி சூரியன் போய் கரெக்டாக நமக்கு பதினொன்றில் இருக்கிறார், லாபத்தில் தான் இருக்கிறார். இருந்தாலும் பாருங்கள், சூ நமக்கு வந்து குரு அஞ்சை பார்க்குறாரா இல்லைங்களா? அஞ்சை சூரியனும் பார்க்குறாரு, குருவும் பார்க்குறார். சூடாக பேச்சு வந்து சூரியன் பார்க்கறதுனால வாக்காதிபதி போய் லாபம்தான் இருந்தாலும் அஞ்சை பார்க்குறாருல, புத்தி சரிபடாது. திடீர்னு நமக்கு ஒரு புத்தி சரியில்லாமல் கோபமாக பேசுவோம். அதெல்லாம் வச்சுக்காதீங்க. ஏற்கனவே பேசி எல்லாருக்கும் சங்கடமெல்லாம் கொடுத்துட்டோம். இந்த அஷ்டம சனி செய்துங்க அந்த வேலையை. அதனால் இந்த இந்த குரு வந்து அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனாலயே பூர்வீகமும் நம்ம புத்தியும் நம்ம பிள்ளைங்களுக்கும் சிறப்பான நன்மைகள் நடக்க போகுதுங்க. இந்த மாதம் சூரியன் பார்க்குறதும் நமக்கு யோகந்தாங்க. ஏன்னா மூணு ஆறு பதினொன்றில் சூரியன் வந்தால் நன்மைகள்னு சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி இப்போ நமக்கு வைகாசி மாதத்தில் வந்திருக்கிறாரு, லாபத்தில் இருக்கிறாரு. நமக்கு அந்த அஷ்டம சனியும் இந்த ஒம்போதில் செவ்வாயும் ராகும் இருப்பது நமது தந்தைக்கு கொஞ்சம் கஷ்டங்கள் வரும், உடல் ரீதியாக சங்கடப்படும், நோய் நோய் தாக்கம் ஏற்படும், அலர்ஜி உபாதை ஏற்படும், வம்பு வழக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். செவ்வாயும் ராகுவும் சேர்ந்தால் விபத்து கரகம். இப்போ எட்டில் சனி இருக்குது, கூடுதலாக அதுக்கு விபத்தை கொடுப்பாரு. அதனால் வண்டி வாகனத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக போங்க. ஏன்னா நமக்கு வந்து கடக ராசிக்கு சுக்கிரன் ஆகாதவர். அவர் போய் மூணு பன்னெண்டு கூடையவங்க கூட சேர்ந்து பத்தில் இருக்கிறார். தொழில் உத்தியோகத்துலேயும் கொஞ்சம் கூடுதலாக டென்ஷன் கொடுப்பாருங்க. இந்த சுக்கிரனும் புதனும் கொஞ்சம் சூதகமாக நடந்துக்கங்க. நான் நல்ல தெய்வ சிந்தனையோடு நடந்துக்கங்க. ஏன்னா குரு நமக்கு இப்போ கூடுதலாக தெய்வம் அனுகூலம் கிடைக்கக்கூடிய வருஷம் இந்த வருஷம். அதனால் சுபகாரியம், சுப செலவு, எல்லா வகையிலையும் நமக்கு கடன் தீருதல், இது மாதிரியெல்லாம் ந நன்மைகளை செய்கிறதுக்கு தான் பதினொன்றில் குரு வந்திருக்கிறார். அஷ்டம சனி நடந்தாலும் எல்லா நல்ல காரியமும் நடக்கும். திருமணம் நடக்கும், புத்திர வகையில் நல்ல சுபகாரியம் சுப செலவு நடக்கும். எல்லா வகையிலையும் நன்மை செய்வாருங்க இந்த குரு பதினொன்றில் இருக்கிறது. இப்போ பதினொன்றில் சூரியனும் குருவும் சேர்ந்து சிவராஜ யோகங்க, லாபத்தில் இருக்கிறாரு. எந்த ஜாதகமாக இருந்தாலும் சரிங்க, எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, பதினொன்றில் எந்த கிரகம் வந்தாலும் நமக்கு நன்மையை செய்யும். இப்போ கடகராசிக்கு பதினொன்றில் சூரியனும் குருவும் வந்திருக்கிறாரு. ஆகையினால் நமக்கு நன்மைகள் தான் நடக்குதுங்க. கவலைப்படாதீங்க. திருச்செந்தூர் முருகன் வந்து நமக்கு லாபத்தில் வந்து உக்காந்துட்டாரு. அதனால் நமக்கு இந்த வருஷம் பூரா நமக்கு யோக பலனை தான் செய்ய போகிறாரு. நமக்கு சங்கடங்கள்லாம் தீர்ந்து போடுங்க. அந்த அஷ்டம சனி கொடுத்தாலும் கொஞ்சம் பொறுமையாக இருப்பார். ஏன்னா குருவுக்கு குருவை மீறி அவரால் ஒன்றும் செய்ய முடியலல்ல, குரு லாபத்தில் இருக்கிறாரு. அதனால் கொஞ்சம் அஷ்டம சனி அடக்கி வாசிப்பாருங்க. ஆகையினால் குரு நமக்கு ஒரு நல்ல பதினொன்றில் லாபத்துக்கு வந்துட்டார். ஆகையினால் இந்த வருஷத்தில் அஷ்டம சனி கொடுக்குற உபாதையெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருப்பாருங்க. சனி பகவான் நமக்கு சங்கடங்களை குறைச்சிக்குவார். இந்த குரு பன்னெண்டுக்கு வரும்போது செலவை இன்னும் கொஞ்சம் இழுத்து விடுவார். அது அடுத்த வருஷம் வருங்க, அப்போ பார்த்துக்குவோம். இப்போ பாருங்கள், செவ்வாயும் ராகுமும் நமக்கு வந்து ஒம்போதில் சேர்ந்துருக்கிறதுனால சில சிரமங்கள் கொடுக்க தான் செய்வார். ஏன்னா மூணு கூடைய பு புதன் போய் உங்களுக்கு இதில் இருக்கிறார். அதாவது மூணு கூடைய புதன் போய் பாதகாதிபதி கூட சேர்ந்துருக்கிறார் பாருங்கள். தேவையில்லாத தைரியத்தை கொடுப்பார். காது வகையில் ஏதாவது சிறு சிறு பிரச்சனையை கொடுப்பார். ஸ்கின்னு சம்மந்தமான அலர்ஜியை கொடுப்பார். இதெல்லாம் செய்வார். ஏன்னா மூணில் கேது இருக்கிறாரு. சரி, அந்த வீட்டுக்கு இடம் கொடுத்த புதனும் பாதக அதாவது கடகத்துக்கு சுக்கிரன் ஆகாதவர் இல்லைங்களா, அவர் போய் சேர்ந்துருக்கிறார் பத்தில். அதனால தான் தொழில் கஷ்டம், உடல் கஷ்டம், மன கஷ்டம், அலர்ஜி உபாதை, அதுவும் காது சம்பந்தமான உபாதையை கொடுப்பார். எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. மற்றபடி பாருங்கள், பதினாலு நாலு, பதினஞ்சு நாலு, பதினாறு நாலில் காரியங்கள் தாமதம், தடங்கள் இது மாதிரிலாம் ஏற்படுங்க. பதினேழு நாளில் டென்ஷன், கோபத்தை தவிருங்க, கோபம் படாதீங்க, தெய்வ சிந்தனையோடு இருங்க. பதினெட்டு வரவு, மகிழ்ச்சி, சந்தோஷங்க. பத்தொம்போது சங்கடமான நாளுங்க, கோவப்படாதீங்க. சங்கடம் வந்தால் பொறுமையாக இருங்க. பொறுமை கடலினும் பெரிதுன்னாங்க. அந்த மாதிரி பொறுமையாக இருந்தால் ஜெயிச்சுக்கலாம் எந்த காரியத்தையும். அமைதி காருங்க. இருபது இருபத்தி ஒன்று மகிழ்ச்சி, வரவு, சந்தோஷம். இருபத்தி ரெண்டு தந்த வகையில் உடல் உபாதை, மன கஷ்டம், குழப்பம், விபத்து. இருபத்தி ரெண் இருபத்தி மூணு மகிழ்ச்சி, வெற்றிங்க. இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கடனால் கவலை, தொல்லை, சங்கடம். இருபத்தி ஆறு மகிழ்ச்சி, வரவுங்க. இருபத்தி ஏழு மனக்கஷ்டம், துயரம். இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது வீண் அலைச்சல், வெட்டி பிரயாணம். முப்பது முப்பத்தி ஒன்று சந்திராஷ்டமம், ஜாக்கிரதையாக இருங்க. சிறு சிறு உப விபத்துக்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று அஞ்சு தடங்கள், தாமதம். ரெண்டு அஞ்சு பாருங்கள், மன உளைச்சல் இருக்கும். மூணு அஞ்சு தர்ம சங்கடம், கவலை ஏற்படும். அஷ்டம சனி இதெல்லாம் செய்வார். நாலு அஞ்சு ரெண்டு நாளும் பாருங்கள், பிரயாணம் ஏற்பாடு, தொழில் வகையில் கொஞ்சம் சங்கடங்கள். ஏழு ஆறு மகிழ்ச்சிங்க, வரவு. ஏழு டென்ஷன். எட்டு ஒம்பது அதிகமான செலவுங்க. கண்ணை உறுத்துற மாதிரி எட்டு அஞ்சு ஒம்பது அஞ்சு செலவு, அதிகமான செலவுகள் நடக்குங்க. பத்து பதினொன்று பன்னெண்டு தடங்கள், தாமதம், மன உளைச்சல் இதெல்லாம் நடக்குங்க. பதிமூணு மகிழ்ச்சி, வரவு, வாகன வகையில் செலவும் அன்றைக்கி கொடுக்குங்க. மற்றபடி இந்த மாதம் நல்ல மாதம்தாங்க. கொஞ்சம் கோபத்தை மட்டும் குறைங்க. வணக்கம்.